அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னா, S G T B T B R T வந்து இந்த ஜூன் மாதத்துல வந்து பணி நியமனம் அது எந்த அளவுக்கு நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நியமனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு ரெண்டு வகையா பிரிக்கலாம். இது வரைக்கும் ஏன் நியமனம் அந்த நியமனம் நடைபெறல, பிளஸ் எஸ்ஜிடிக்கு எந்த விதமான ஸ்டெப்ஸுமே முன்னெடுக்காம அப்படியே ஹோலாகி கிடந்தது. இன்னொன்னு இதுக்கப்புறம் எப்படி நியமனம் விரைவில் பண்ண போறாங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த பார்க்க போறோம். ஒன்னு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஏன் இது வரைக்கும் நியமனம் பண்ணல, எந்த விதமான ப்ராசஸும் எஸ்ஜிடிக்கு எடுக்கல அப்படின்னா, எஸ்ஜிடியை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டி லாங்குவேஜ் அந்த தெலுங்கு பீப்புள்ஸ் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அதில் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணி இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஏன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ தான் கிடச்சிது. என்ன அப்படின்னா, அந்த மைனாரிட்டி பீப்புள்ஸ் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த ஆஸ்பிரண்ட்ஸு தமிழ் தகுதி தேர்வு எங்களுக்கு ஒன்று அது மாதிரி ஒன்று வேணாம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸாமுக்கு முன்னாடி ஜூன் மாதத்துல வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜான்வரி மந்த்ல, அதாவது பிடிடிபிஆர்டிக்கு எக்ஸாம் வந்து பிப்ரவரியில நடந்தது. அதுக்கு முன்னாடி ஜனவரி மாசம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க சம்பந்தப்பட்ட அந்த பிடிபிஆர்டி எக்ஸாம் எழுதுறவங்க அவங்க மைனாரிட்டி லாங்குவேஜ்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஓராண்டு காலம் விலக்களிங்க, நாங்க வந்து அந்த லாங்குவேஜை வந்து கத்துக்கிறதுக்கும் அந்த லாங்குவேஜ் தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்றதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் விலக்களிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கேஸை வந்து ஒரு விசாரணை பெரிய லெவல்ல இது பண்ணாம ஒரு ஒத்தி வச்ச மாதிரி ஒத்தி வச்சுட்டு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. தென் நமக்கும் அந்த கேஸ் அதே மாதிரி ஒரு மைனாரிட்டி லாங்குவேஜ் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆனதுனால என்ன செஞ்சுட்டாங்க, ஆல்ரெடி இருந்த பிடிபிஆர்டி சம்பந்தப்பட்ட அந்த எல்லாமே லாங்குவேஜ் கேஸ் தான் அப்படிங்கறதுனால ஒன்னா கொண்டு போய் வச்சுட்டாங்க. அந்த ஒன்னா கொண்டு போய் வச்சதோட விளைவு என்ன அப்படின்னா, இவங்க தமிழ் மொழி தகுதி தேர்வு எங்களுக்கு வேணாம், அது நாங்க எங்களோட லாங்குவேஜ் வேற, எங்களுக்கு வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு வேணாம், அதாவது அடிப்படை உரிமைகள் டுவெண்ட்டி ஒன் அதை வந்து அவங்க பயன் பண்ணி எங்களுக்கு வந்து மொழி சுதந்திரம் அந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி சொல்லி அவங்க வந்து இந்த இதை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த உள்ள அந்த கேஸ் வரும்போது கவர்மெண்ட் சம்பந்தமா சரியானதை வந்து யாருமே முன் வைக்கல. இந்த வழக்கு பதிவு பண்ண சமயத்துல கவர்மெண்ட் சார்பா இதுக்கு எதிரா சரியான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படல. ஏன்னா அந்த இது வந்து கரெக்டான ஒரு நபரால தாக்கல் செய்யணும். தாக்கல் செஞ்சது வந்து அரசாங்கத்தோட துணை செயலாளரால எதிர் பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதனால இதை இதுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சு அதை வந்து வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இதோட விளைவு என்ன அப்படின்னா, அந்த இந்த அஞ்சாவது பாயிண்ட பாருங்க. இது வந்து அந்த அந்த காப்பியோட தமிழ் டிரான்ஸ்லேஷன். இதுல பாருங்க, இந்த ரிட் மனுக்கள் இந்த நீதிமன்றத்தால் முடிவு செய்யப்படும் வரை அனைத்து அடுத்த நடவடிக்கைகளையும் நிறுத்தி வைக்குமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. இந்த இது நாங்க உள்ள இப்ப இருபத்தி ஏழு பிப்ரவரியில sgd தேர்வர்கள் வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க, கவன ஈர்ப்புக்காக செஞ்சது. உள்ள அழைச்சிட்டு போய் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரி கிட்ட பேச வைக்கும் போது ஒரு ஐந்து பேரை அழைச்சிட்டு போனாங்க. அந்த ஐந்து பேரிடம் வந்து பேசும்போது அவங்க சொன்னது என்னன்னா, இந்த காப்பியை நம்ம கிட்ட காமிச்சு இந்த கேஸ் இருக்கிறதுனாலதான் இது வந்து கிட்டத்தட்ட ஸ்டே ஆர்டர் மாதிரி தான் இந்த ஸ்டே ஆர்டர் வந்து விழுந்திருக்கு, இதனாலதான் இன்ன வரைக்கும் உங்களுக்கு answer key வந்து வெளியிடல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னப்ப நாங்க கேஸ் நம்பரை எழுதிட்டு வந்து அந்த கேஸ் டீடைல்ஸ இப்ப அதை பத்தின விரிவான ஒரு தகவலை நாங்க வந்து வெளியில எடுத்திருக்கோம். இந்தோட விசாரணை எப்ப வர இருந்துச்சு அப்படின்னா மார்ச் பதினேழுல வர இருந்துச்சு. ஓகேங்களா? இதுதான் வந்து இவங்க போட்ட வந்து கேஸு, கேஸோட ஸ்டேஜும் இதுதான். அப்ப இதுக்கு வந்து கவர்மெண்ட் சைடு விரைவான ஒரு அழுத்தமும் கொடுக்கல, விரைவா இதை வந்து மூவ் பண்றதுக்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. ஆனா ஸ்டில் now இப்ப என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து இந்த கேஸுக்கு அதிக அழுத்தம் கொடுத்து ரெண்டு மூணு ஹியரிங் வர்ற மாதிரி, ஒரு மந்த்லயே ரெண்டு மூணு ஹியரிங் வர்ற மாதிரி ஒரு ஒரு நம்ம நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ப்ரெஷர் வந்து பாஸ் ஆயிருக்கு. இதோட விளைவு என்ன அப்படின்னா, நமக்கு விரைவில் வந்து பணி நியமனம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உறுதியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நடந்த அனைத்து எக்ஸாமும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து தேர்வுகளும் தமிழ் தகுதி தேர்வுல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தாதான் செல்லுபடி ஆகும் அப்படிங்கிற ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அந்த ஜிஓ படி நிறைய எக்ஸாம்ஸ் நடந்துருச்சு. இதுலயே டிஆர்பி போர்டுலயே பிஓ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தப்ப கூட அந்த எக்ஸாம் அந்த ஜிஓவை ஃபாலோ பண்ணி தான் அந்த எக்ஸாமும் நடந்துச்சு. தமிழ் மொழி தகுதி தேர்வு தாளும் இருந்துச்சு. ஸோ இத்தனதும் நம்ம வந்து ஒரு தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு ஒரு அடிப்படை ஒரு காரணமா இருக்குது, ஒரு ஆதாரமா இருக்கு. ஸோ இந்த கேஸ் வந்து எப்படி நிக்காது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இந்த கேஸுக்கு வந்து பாசிட்டிவான அப்டேட்ஸ் கிடையாது. அதாவது அந்த லாங்குவேஜ் சம்பந்தப்பட்ட ஃபைல் பண்ணியிருக்கவங்களுக்கு இது நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஃபெயிலியர் தான். ஏன்னா இருக்கிற ஜிஓவை ஃபாலோ பண்ணி கவர்மெண்ட் ஒரே ஹியரிங்லேயே கூட இதை வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு போயிடலாம். இது வரைக்கும் அது கிடப்பில் போடப்பட்டிருந்தது. இப்போ வந்து இந்த வழக்கை வந்து கையில எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதாவது மார்ச் நாலாம் தேதியான இன்னைக்கு பதினேழாம் தேதி வர வேண்டிய ஹியரிங் வந்து முன்கூட்டியே அவசர வழக்கா எடுத்து விசாரிக்க சொல்லி இந்த விசாரணை வந்து இன்னைக்கு வருது. இது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல வந்து நான் இந்த கேஸுக்கான விசாரணை நடக்கும். இது இதுக்கு வந்து இறுதி முடிவும் எட்டலாம், இல்ல விசாரணை முடிஞ்சு தீர்ப்புக்காக தள்ளி வைக்கவும் படலாம். இது என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா பிளஸ் பாயிண்ட்ஸ் வந்து எஸ்ஜிடி தேர்வர்களுக்கு அந்த மைனாரிட்டி லாங்குவேஜ்காரங்களுக்கு ஒரு சின்ன மைனஸா தான் அமையும். வருத்தமா இருந்தாலும் இதுதான் உண்மை. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஜிஓ அப்படி. இது ஒன் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன, எதனால வந்து இது இப்ப வந்து இது வரைக்கும் நிப்பாட நிப்பாட்டி வச்சிருந்தாங்க எஸ்ஜிடி பிடிபிஆர்டி பணி நியமனங்களை ஏன் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க, அந்த கேஸுக்கான இது தெரிஞ்சிருச்சு. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, இது எப்படி வந்து மார்ச்ல ஆன்சர் கீ பிளஸ் வந்து ஜூன்ல வந்து போஸ்டிங் அப்படிங்கிறத சொல்றீங்க அப்படின்னு நினைக்கலாம். இந்த கேஸ் வந்து உடஞ்சிட்டு அப்படின்னா இருக்கிற ஸ்டே ஆர்டர், அதாவது இது கிட்டத்தட்ட ஸ்டே ஆர்டர் மாதிரி தான், இந்த ஸ்டே ஆர்டர் வந்து க்ளோஸ் ஆயிடும். அடுத்து எஸ்ஜிடிக்கான எந்த விதமான தடையும் கிடையாது. ஸோ இந்த மந்த்லேயே மார்ச்லேயே வந்து ஒரு நம்பக தகுந்த தகவலும் கூட இது. ஏன்னா நம்ம சேனல்ல வந்து உறுதியற்ற தகவல்களை என்னைக்குமே நம்ம போடுறது கிடையாது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உறுதியான தகவல். அந்த ஒரு பர்சன்டேஜ் ஏன்னா அந்த வெளிவந்த தகவலே நம்ம மாறி ஏதாவது ஒண்ணு வந்திருக்கலாம். மற்றபடி இதுல நைன்டி நைன் பர்சன்டேஜ் உறுதியான தகவலை தவிர வேற எந்த தகவலையும் தர்றதில்ல. ஸோ அதன்படி என்ன அப்படின்னா மார்ச் மாதத்திலேயே வந்து ஆன்சர் கீ வெளியிட்டு அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து ரிசல்ட் போய் மே மந்த்ல வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர், ஜூன்ல வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா இருக்கு. அதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து செகண்ட் என்ன அப்படின்னா பிடிபிஆர்டி ஆல்ரெடி எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த டூ பர்சன்டேஜ் கேஸும் இது அந்த மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸ் இது இதுவும் தான் உங்களுக்கு நிலுவையில இருக்கிறது. ஸோ இந்த மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸ் வந்து க்ளோஸ் ஆக போகுது. பி அந்த டூ பர்சன்டேஜ் கேஸ் வந்து ஒன்லி கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட் நினைச்சா அதை வந்து ஒரே நாள்ல முடிச்சு வைக்க முடியும். ஸோ அவங்க வந்து அதை முடிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து பணி நியமனம் செய்ய நூறு சதவீதம் தயாராயிட்டு நம்ம வந்து பெரு இதுல வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, காலி பணியிடங்கள் அதிகரிக்குமா? பணி நியமனம் ஓகே, காலி பணியிடங்கள் அதிகரிக்குமா? கண்டிப்பா நூறு சதவீதம் காலி பணியிடங்கள் அதிகரிக்கும். அது வந்து எவ்வளவு காலி பணியிடங்கள் அதிகரிக்கும், எவ்வளவு காலி பணியிடங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எப்ப அதுக்கான ஆடண்டம் வரும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். அதுக்கான ஃபுல் டீட்டெயிலோட தரவுகளோட நான் சொல்றேன். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அப்டேட் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.